திமுக கூட்டணி இருநூறு இடங்களில் வெற்றி பெறும் என்று திராவிட முன்னேற்றக் கழக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான தளபதி ஸ்டாலின் அவர்கள் உறுதிபட தெரிவித்து வருகிறார். அண்மையிலே செயற்குழுவிலும் அந்த தீர்மானத்தை திமுக நிறைவேற்றியிருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் திமுக கூட்டணி வலுவாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அவர் சொன்னதைப் போல அறுதி பெரும்பான்மை இடங்களில் இந்த கூட்டணி வெற்றி பெறும். எதிர்க்கட்சிகள் ஒரு அணியிலே ஒரே அணியிலே திரளுவார்கள் என்பதற்கான எந்த நம்பிக்கையும் இல்லை.
ஆனால் இப்போ ஒரு வேல்முருகன் ஒரு காணொலியில் பேசியிருக்காரு, ஒரு சீமானை நான் கூட்டணி பேசிட்டு இருக்கேன், Thirumavalavan நான் கண்டிப்பாக கூட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு கூட்டணி எதிர்ப்பு கருத்தை அவர் பேசிட்டு இருக்காரு. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
இப்போ நீங்கள் சொன்ன பிறகு தான் எனக்கு தெரியுது, அவர்கிட்ட இதுவரையிலும் எதுவும் என்கிட்ட எதுவும் பேசலை. அந்த மாதிரியான ஒரு முயற்சி இருப்பதாக எனக்கு தெரியாது. திமுக கூட்டணியில் அவர் தொடர்ந்து நீடிப்பார் என்று நான் நம்புகிறேன். நீடிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன்.
ஆனால் இன்னும் இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா, டிடிவி தினகரன் வந்து பாஜக கூட்டணிக்கு எல்லாரும் வரணும், நம்ம வந்து வலிமையாக இருக்கிற திமுக எதிர்க்கணும்னா நம்மளாம் ஒன்றா சேரணும்னு சொல்லி அவர் ஒரு கூட்டணி பேச்சு பேசிட்டு இருக்காரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது சிதறி கிடக்கிற எதிர்க்கட்சிகளை ஒருங்கிணைக்க வேண்டும் என்கிற ஒரு விருப்பத்தை அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். பாரதிய ஜனதா தலைமையில் எதிர்க்கட்சிகள் ஒன்று சேரும் என்று எனக்கு நம்பிக்கை இல்லை. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் அது வெற்றிகரமாக அமையாது என்பதை கடந்த தேர்தல்களில் மக்கள் உணர்த்தியிருக்கிறார்கள்.
பத்திரப்பதிவுத்துறையில் வந்து இப்போ இருபதாயிரம் பத்திர அதை முத்திரைத்தாள் வந்து விலை வந்து உயர்ந்திருக்கு. அதாவது இரநூ இருபது ரூபா இருந்தது இரநூறுவா இருக்குது. அது பத்தாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் ஆயிருக்கு. ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கு அப்புறம் இப்போ தான் உயர்ந்திருக்கு அப்படின்னு.
சாதாரண மக்கள், எளிய மக்கள் பாதிக்கப்படாத வகையில் அந்த விலை உயர்வு அல்லது கட்டண உயர்வு இருக்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். அது குறித்து நான் இன்னும் விவரங்களை திரட்டி முதல்வருடைய கவனத்திற்கு எடுத்துச் செல்ல முயற்சிப்பேன். நீண்ட இடைவெளிக்கு பிறகு இந்த கட்டண உயர்வு இருக்கிறது. அதனால் எளிய மக்கள் பாதிக்கப்படக்கூடாது.
இஸ்லாமியர்கள் இஸ்லாமியரோட வந்து ஆறாவது கடமையாக வந்து திமுகவுக்கு வாக்களிக்கிறது தான். அவங்க இறை தூதர் சொன்னால் கூட மாற்றிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சீமான் சொல்லியிருக்காரு.
யாரு?
அதாவது இஸ்லாம் சீமான் சொல்லியிருக்காங்க.
ம்,
அதாவது இஸ்லாமியரோட ஆறாவது கடமையாக திமுகவுக்கு வாக்களிக்கிறது தான் இருக்காங்க. இறை இறை தூதர் சொன்னால் கூட அவங்க மாற்றிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அது மகிழ்ச்சியான விஷயம் தானே. இஸ்லாமியர்கள் அந்த அளவுக்கு திமுக கூட்டணியை நம்புகிறார்கள். திமுக கூட்டணி சிறுபான்மையினரின் பாதுகாப்பு அரணாக இருக்கிறது. அதனால் இஸ்லாமியர், கிறிஸ்தவர் உள்ளிட்ட சிறுபான்மையினர் தொடர்ந்து இந்த கூட்டணிக்கு வாக்களித்து வருகிறார்கள். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகிய மூன்று பொது தேர்தல்களிலும் இந்த கூட்டணி வெற்றி பெறுவதற்கு சிறுபான்மை சமூகத்தினரின் வாக்குகளும் மிக முக்கியமானவை என்பதை அந்த முடிவுகள் நமக்கு உணர்த்தி இருக்கின்றன. அதை அவர் திரும்ப சொல்லியிருக்கிறார். ஆதங்கத்தில் சொன்னாலும் கூட உண்மையை சொல்லியிருக்கிறார்.
இல்லை, அந்த அந்த வார்த்தைகளில் விடுதலை சிறுத்தைகளையும் நினைச்சிருக்காரு. விடுதலை சிறுத்தைகளுக்கும் ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அது அவருடைய கருத்து. இஸ்லாமியர்கள், சிறுபான்மையினர் விடுதலை சிறுத்தைகளுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள், வாக்களித்து வருகிறார்கள் என்று நான் பெரிதும் நம்புகிறேன்.
நம்ம உள்ளாட்சி தேர்தல் வந்து நடக்கும்னு நினைக்கிறீங்களா? அதில் உங்களோட நிலைப்பாடு என்ன?
நடக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அது ஏதோ சம் டெக்னிக்கல் இஷ்யூஸ், அதில் வந்து இன்னும் சில வரையறைகள் செய்ய வேண்டிய தேவை இருப்பதாக அமைச்சர் கூறியிருக்கிறார். அது விரைந்து நடக்க வேண்டும், தேர்தல் விரைவாக நடக்க வேண்டும்.
ஆனால் தொடர்ச்சியாக ஜாஃபர் சாதிக் வழக்கில் நீதிபதி விலகுறாரு, செந்தில் பாலாஜி வழக்கில் நீதிபதி விலகுறாரு, ஆர் எஸ் பாரதி வழக்கில் நீதிபதி விலகுறாரு.
நீதிபதி விலகுறாங்களா?
அது வேறு பெஞ்சுக்கு மாற்ற, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வேறு பெஞ்சுக்கு மாற்ற சொல்கிறாங்க.
அவங்க ஆல்ரெடி வந்த அறிவிச்ச நீதிபதி மாறுறாங்க, விலகிக்கிறாங்க.
இல்லை, அது வந்து தலைமை நீதிபதி எடுக்கிற முடிவு தானே, அதில் யாரும் தலையீடு செய்ய முடியாதுல்ல. அதே தமிழ்நாடு அரசு அதில் தலையீடு செய்ய முடியாது.
ஒன்றிய பாஜக அரசு மும்மொழி கொள்கையை நிர்பந்தம் செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேசியிருக்காரு. நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
அவர் வந்து டெல்லிக்கு வந்திருந்தப்ப கல்வித்துறை அமைச்சரை சந்தித்த போது தமிழகத்தை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலரும் உடனிருந்தோம். அப்போது அவர் தமிழ்நாடு அரசுக்கு ஒதுக்க வேண்டிய நிதியை நாங்கள் உடனே ஒதுக்க வேண்டுமானால் புதிய கல்விக் கொள்கையை முழுமையாக நீங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று வெளிப்படையாகவே சொன்னார்.
அதற்கு எங்கள் அதிகாரிகளோடு இன்னும் நாங்கள் பேச வேண்டியிருக்கிறது, பேசி அதன் பிறகு எங்கள் கருத்தை சொல்லுகிறோம் என்று சொன்னபோது அதை ஒரு ஒப்பந்தம் போல நீங்கள் எழுதி கையெழுத்து விட்டு கையெழுத்திடுங்கள் என்று வலியுறுத்தினார். புதிய கல்விக் கொள்கையில் அல்லது தேசிய கல்விக் கொள்கையில் நீங்கள் தமிழ், ஆங்கிலம் ஆகியவற்றை படியுங்கள், ஆனால் இந்தியும் படியுங்கள், அது கட்டாயம். உங்கள் தாய்மொழியை நீங்கள் படிக்க வேண்டும் என்பதில் எங்களுக்கு மாற்று கருத்தில்லை. ஆங்கிலத்தையும் நீங்கள் கற்பதிலே எங்களுக்கு மாற்று கருத்தில்லை. ஆனால் இந்தியை படித்தாக வேண்டும். இதுதான் தேசிய கல்விக் கொள்கையில் இருக்கிற கருத்து. அதை அவர் வலியுறுத்தினார். அது ஒரு நிர்பந்தம்தான். அப்படி செய்தால்தான் மாநில அரசுக்கு ஒதுக்க வேண்டிய நிதியை ஒதுக்குவோம் என்று அவர் சொன்னது உள்ளபடி அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. இதை நாங்கள் நாடாளுமன்றத்திலேயே சுட்டிக்காட்டி கண்டனம் செய்திருக்கிறோம்.